Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் செயின் கலெக்ஷன்ஸ், எட்டுப்படி செயின், மிக்ஸ்டாக ஷார்ட் செயின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். சரடு ஒரிஜினல் ஐம்பொனில் தாலி உருக்களுமே பார்க்கலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா எட்டுப்படி செயின், குமிழ் செயின், ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்டர்ன் ஐம்பொனில் கேரண்டியில் வருங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வருதுன்னா உங்களுக்கு 650 தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தருங்க. ஐம்பொனில் கேரண்டி பாக்ஸ் பேட்டர்ன் செயினுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். பாக்ஸில் குமிழ் செயின் 650 மட்டும்தான். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். 650 ரூபா. உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய கிராஸ் டாலரோட ரூபி ஸ்டோன்ஸோட உங்களுக்கு பேட்டர்ன் வரும். 650 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 18 இன்ச்சஸில் இந்த டிஸ்கோ மாடல் செயின் சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயின் மாடல்னால் நிறைய பேர் எடுக்கிற ஒரு செயின் கலெக்ஷன் இந்த டிஸ்கோ மாடல் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே உருட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இது வந்து 18 இன்ச்சஸில் கேரண்டிங்க. இதெல்லாம் வந்து கேரண்டி செயின் இருந்தாலும் நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ் யூஸ்க்கு, காலேஜ் கோயிங்க்கெலாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதில் உங்களுக்கு சிங்கிள் லூப் டாலராக அழகாக வந்து பிள்ளையார் சின்னதாக இருக்குங்க. க்யூட்டாக உங்களுக்கு பெண்டன்ட்டு புல்லாங்குழல் ஊதுறா மாதிரி உங்களுக்கு பிள்ளையார் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோம். 18 inches guarantee short chain with டாலரோட உங்களுக்கு 299 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு link chain with box chain மாதிரி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ் தான் பேட்டர்ன் உங்களுக்கு இருக்குது. Link with box chain, guarantee chain, ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு சிங்கிள் லூப் டாலராக உங்களுக்கு வந்து ஓம் டாலர், இது வந்து ஏடி ஸ்டோன் வச்சு ரியல் கோல்டு லுக்கில் 916ல் இருக்கா மாதிரியே உங்களுக்கு பேட்டர்ன் வந்துருங்க. இது வந்து 799 வரும். ஏன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஏடி ஸ்டோன் டாலர் ஓமில் சூப்பராக இருக்கும். செயின் வந்து link chain, guarantee chain 799 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த 1 கிராம் மாடல் சரடு நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். நம்ம தங்கத்தில் தாலி சரடு எப்படி இருக்குமோ உங்களுக்கு சேம் அதே மாதிரி இருக்கும். 700க்கு கொடுத்த தாலி சரடு வந்து இப்போ 450ங்க. நம்ம ரெகுலராக வந்து வேர் பண்ணிக்கலாம். 8 பொடி சரடு 450 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெலிஸாக உங்களுக்கு ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மெலிஸ் டைப்பில் எனாமல் வச்ச மாதிரி பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
அழகாக இருக்குங்க. அந்த எனாமல் சிலிண்டர் ஷேப்பில் இருக்கும். குட்டியாக உங்களுக்கு ரெண்டு பால்ஸ் கவர் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரே சலங்கை தான். உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 350 வரும். ஐம்பொன் கொலுசு 350 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் வச்சு கொஞ்சம் கிராண்டாக சூப்பராக இருக்குங்க இந்த கொலுசு. ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பேட்டர்ன். ஐம்பொன் கொலுசு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து 450 நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது 18 இன்ச்சஸில் கேரண்டி செயின். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் பாக்ஸ் பேட்டர்ன் செயின். உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். பால்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் 350 தான் வரும். சாரிங்க, 399 வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கேரண்டியில் வர ஒரு செயின், நல்ல பால்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன். இதெல்லாம் நீங்கள் நெக் செயினாக யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டில் வரா மாதிரி உங்களுக்கு ஹெஸ்ஸு கூட வந்துடும். கேரண்டி செயின், ஐம்பொனில் கேரண்டி செயின். அழகாக உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ், அதுலேயுமே ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரி பேட்டர்ன் இருக்கும். நீங்கள் சரடு கூட இந்த சிம்பிளாக சாரீ கட்டி இந்த ஷார்ட் செயின் போட்டாலே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. 399 மட்டும்தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடல். சேம் அதே உங்களுக்கு அழகாக ஒரு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே டைமண்ட் ஸ்டோன் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஒயிட் ரூபியில் இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே 399 தான். Chain box cut chain 18 இன்ச்சஸில் box cut வந்துடும். இந்த மாதிரி பால்ஸ் இருக்கும் மிடில்ஸில். கோல்டில் வரா மாதிரி உங்களுக்கு ஹெஸ்ஸுக்குமே வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும், உங்கள் குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். 399 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 399. நெக்ஸ்ட்டு பார்க்குற ஷார்ட் செயின் வந்து கொஞ்சம் 18 இன்ச்சஸில், அதாவது மல்டி கலர் ஒர்க்கில் இந்த ஸ்டோன்ஸ் கிட்ஸ்க்கெலாம் நம்ம போடுற மாதிரி பெரியவங்களுமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். ஒரு மல்டி ஒர்க்கு, அழகாக நீட் அண்ட் லுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள். பட்டை செயினில் இந்த மாதிரி பால்ஸ் கொடுத்து உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து அப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். 199 ரூபா மட்டும்தான். ஒரு 18 இன்ச்சஸில் உங்களுக்கு இவ்வளோ கிராண்டான ஒரு செயின் 199 மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்போனில் பஞ்சலோக ஓம் மோதிரம்ங்க. இது வந்து அன்பாலிஷ்டு ஓம் மோதிரம் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மோதிரம் மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஐம்பொன் பஞ்சலோகம் எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் கையில் போட போட உங்களுக்கு நல்லா தொலங்கி வரும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கையில் போட போட தான் இது உங்களுக்கு இதுவாகும். எங்களுக்கு 99 மட்டும்தான் இந்த ஓம் மோதிரம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த பர்பிள் கலர். இது எல்லாமே அன்பாலிஷ்டு மோதிரம். ஆனால் கையில் போட போட உங்களுக்கு நல்லா தொலங்கி வரும். இது உங்களுக்கு 80 ருபீஸ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க இந்த பர்பிள் கலர் மோதிரத்தை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ராசிக்காரங்களை புக் பண்ணிப்பாங்க. இந்த நீலக்கல் வேணும் அந்த மாதிரி இருக்கும். இதுவுமே ஒரிஜினல் ஐம்பொன் மோதிரம். இதுவுமே உங்களுக்கு 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே அன்பாலிஷ்டு ஐம்பொன் மோதிரம். ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு 80 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் மோதிரம்னே சொல்லலாங்க. இது எதுவுமே ஆகாது. கையில் போட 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 நல்லா தொலங்கி வரும். 80 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் கட்டிங்கில் முகப்பு சரடு. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் இருக்குது. சூப்பராக இருக்குது பார். ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு வளையமும் கொடுத்துருக்காங்க. உருக்கல் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் மாடல். இதுவுமே நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். 499. இதெல்லாம் நெக்கில் இருக்கும்போது சூப்பராக இருக்கும். டீசென்ட் லுக்காக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணது நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் 8 பொடி செயின் 26 இன்ச்சஸ் வந்துடும். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு டாலர் செயின் பார்க்குறோங்க. பாக்ஸ் கட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக நம்ம சாரீ கட்டி சூப்பராக போடும்போது நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ கட்டி போடும்போது சிம்பிள் அண்ட் நீட் லுக்காக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அதுலேயுமே ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 5 ஹார்ட்லேயுமே ஃப்ளவர்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக எந்த சாரீ கட்டி போட்டாலுமே இது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சாக உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். இதில் வந்து பாக்ஸ் கட் செயின் நல்ல ஒரு மீடியம் சைஸ், கொஞ்சம் திருப்பாகவே இருக்குது செயின். செயின் கொஞ்சம் திருப்பாகவே இருக்குது. உங்களுக்கு 8 புடியில் 26 இன்ச்சஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். 550 ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 மட்டும்தான். ரொம்ப நல்லாயிருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஃபார்மிங் செயின்ங்க. ஃபார்மிங்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தங்கம் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த செயின்லாம் வந்து உங்களுக்கு டெய்லி வேருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க. இது நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா நல்லா மெயின்டைன் ஆகும். இந்த செயின் நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா அப்படியே தங்கத்தில் இப்போ ஒரு 5 சவரத்தில் நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு தான் நினைப்பாங்க. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அதுதாங்க இந்த ஒரிஜினல் ஃபார்மிங்க்கும் கேரண்டி செயினுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸு. இந்த ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா மல்டி கலர் ஒர்க்கில் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நெக்கில் ஃபார்மிங் செயின் இருக்கும்போது இது ஒரே ஒரு ஸ்டோன்ஸ் நெக்கில் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நீட் லுக்காக இருக்கும். செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு. ஃபார்மிங் சின்ன ஸ்டட்டே உங்களுக்கு எவ்வளோ ரேட் தெரியும். இது ஒரிஜினல் ஃபார்மிங் தாலி சரடு. உங்களுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும். நான் நம்ம ஃபங்க்ஷன்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஆனால் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். 999 மட்டும்தான். 999 மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் வாங்கி மெயின்டைன் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். 999 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டியில் ஐம்பொனில் பாக்ஸ் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர். இந்த டாலர் தாங்க இதில் ஸ்பெஷல். 916இல் இருக்க மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வேல் வச்ச மாதிரி பேட்டர்ன், ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியே இருக்கும். நீங்கள் தங்க செயினில் வேர் பண்ணாலும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. சிங்கிள் லூப் டாலர் உங்களுக்கு இதில் வந்து 8 புடி செயின். இதுவுமே செயின் நல்லா திருப்ப ஒரு 5 சவரம் திக்னஸில் தான் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு இது original forming dollar, original forming dollar உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 கொடுக்குறோம். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்டில் தான் கொடுக்குறோம். ஓம் டாலர் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு பியோர் ஐம்பொன். நிறைய பேர் வந்து இந்த குண்டு நாணல் எனக்கு ஒரிஜினல் ஐம்பொனில் கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக எடுத்துகிட்டு வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க இது. இந்த நாணல் பாருங்கள். ஆனால் இதுவுமே அன்பாலிஷ்டுன்றதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு பழைய நாணல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ரெகுலராகவே லைஃப் டைம் இது வந்து நீங்கள் கோத்துக்கலாம். இப்போ தங்கத்தில் எடுத்து கோத்தோம்னா எப்படி லைஃப் டைம் இருக்குமோ, இந்த ஐம்பொன் நாணலுமே உங்களுக்கு அந்த அந்த நம்ம ரியல் கோல்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கலர் வருங்களா, அந்த மாதிரியே உங்களுக்கு இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா தொலங்க ஆரம்பிக்கும். இந்த ஒரிஜினல் ஐம்பொன்னோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாணல் ஒரு ஜோடியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 399. நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலில் அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பியோர் ஐம்பொன் நாணல்ன்றதுனால 399. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. குண்டுமே அதே ப்ரைஸ் தாங்க. இது வந்து அர்நெல்லிக்காய் குண்டு. இது வந்து லைஃப் டைமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அன்பாலிஷ்டு இருந்தாலும் உங்களுக்கு பழையசு மாதிரி தெரியும். ஒரிஜினல் ஐம்பொன் 399 வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். அதிலே ஒரிஜினல் பொட்டுமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. பொட்டு தாலி கட்டுறவங்க இதை நீங்கள் கட்டலாம். சாமிக்கெலாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா சாதா கேரண்டி ஐட்டம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரிஜினல் ஐம்பொனில் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். தங்கத்தில் வாங்கி கொடுக்க முடியாதவங்க இந்த மாதிரி ஐம்பொனில் வாங்கி கொடுக்கலாம். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 299 வரும். பியோர் ஐம்பொனில் அன்பாலிஷ்டு பொட்டுத்தாலி நிறைய அம்மனுக்கெலாம் அதை கட்டுவாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ரெகுலர் யூஸ்க்குமே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து கேரண்டி. இது வந்து ஐம்பொனில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் வர கேரண்டி நாணல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேட்டர்ன். இதில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் வந்து நம்ம தாலியில் கோத்துக்கலாம். 80 ருபீஸ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த தாலி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதில் சங்கு சக்கரம் நாமம் இருக்கா மாதிரி தாலி. நிறைய பேர் இந்த மாடல் கேட்டிருக்கீங்க. வேணுன்றவங்க பார்க்குறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக இந்த மாட்டலோட முடிச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைஸ் மாட்டல்னு சொல்லுவாங்க, கோதுமை மாட்டல். ரொம்ப நல்லா இருக்குங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 80 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you.